நான் எதுக்கு வர சொல்லியிருக்கேன்னா, பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ECCE day வந்து நடத்துவோம். இன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி. அதாவது இன்னைக்கு என்ன டாபிக்னா, அங்கன்வாடி மையத்தில் குழு குழு விளையாட்டு மற்றும் பெற்றோர்களுக்கு வந்து உணவு த தயாரிக்கும் முறை, உணவு வந்து எப்படி குழந்தைக்கு கொடுக்கலாம் அதை பற்றி தான். இப்போ வந்து குழு விளையாட்டுனா ஃபர்ஸ்ட் ECCE டேனா early child care education, அதாவது ஆரம்ப கால குழந்தை கல்வி பராமரித்தல், சரிங்களா? அது வந்துட்டு நம்ம குழந்தைக்கு வந்து ஆரம்ப காலத்துல இருந்து குழந்தைங்க வந்து கல்வி அளிக்கிறது. நம்ம ரெண்டு வயசுல இருந்து அஞ்சு வயசு வரலும் அங்கன்வாடி மையத்துக்கு குழந்தைங்க வராங்க. நம்ம ஆரம்ப கால கல்வி அளிக்கிறதுல நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து விளையாட்டின் மூலியமா தான் கல்வி வந்து குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லி தர முடியும். நம்ம ரொம்ப சின்ன குழந்தைங்கள அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி நாங்கள் பிக்சர்லாம் செஞ்சு வச்சு நாங்கள் வந்து சொல்லி சொல்லி தருவோம். அதாவது இப்போ விளையாட்டு, நம்ம விளையாடின் மூலியமா விளையாட சொல்லி தான் நம்ம வந்து ஒன்று ஒன்று சொல்லி தருவோம். இப்போ வந்து இந்த மாதம் வந்து பூக்கள் டாபிக், இந்த பூக்கள் பற்றி தான் இந்த மாதம் ஃபுல்லாகவே நான் சொல்லுவோம். பூக்கள் வந்து கதை சொல்றது, பாட்டு சொல்லி கொடுக்குறது, அதிலே வந்து நம்ம நுண்தசை வளர்ச்சி, பெருந்தசை வளர்ச்சி, உடல் இயக்க வளர்ச்சி, ஐ ஐம்புலம் வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, மொழி வளர்ச்சி, எல்லா வளர்ச்சியுமே அதிலே வந்துடும். குழந்தைங்களுக்கு வந்து உற்று கவனிக்கும் திறன் வளர்ச்சி, அதே மாதிரி ஆக்கா வேலை, ஆக்கா வேலை நம்ம வந்து ஒட்டுதல், வரைதல், கலர் போடுதல், கிழித்தல், மடித்தல், இதெல்லாம் வந்து ஆக்கா வேலை செயல்பாடுல ஒரு குழந்தைங்களுக்கு. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எடுத்துட நமக்கு ஒரு ஒரு செயல்பாடு கொடுத்தா குழந்தைங்களுக்கு வந்து உடனே தெரியாது. ஒரு இப்போ நம்ம வந்து குழந்தைக்கு வந்து இது நம்ம படத்தை காட்டி இது வந்து இப்போ வந்து செம்பருத்தி பூனா செம்பருத்தி பூ நம்ம வந்து படம் இல்லாம சும்மாவே சொன்னா ஏதோ ஒரு வார்த்தை சொல்றாங்க, ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னு தெரியுமாங்காட்டியும் அது இந்த பூ எந்த வடிவத்துல இருக்கும், செம்பருத்தி பூனா இந்த வடிவத்துல தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும்னு குழந்தைக்கு வந்து தெரியும். அதனால வந்து இந்த மாதிரி பிக்சர் எல்லாம் செஞ்சு காட்டி தான் நம்ம வந்து சொல்லி தரணும். அப்பதான் குழந்தைங்களுக்கு வந்து உற்று கௌரவ திரை வளர்ச்சி வந்து அதிகமா இருக்கும், படைப்பாற்றல் திறன் வளர்ச்சி எல்லாமே வந்துடும். அதே மாதிரி நம்ம வந்து ஒன் டூ த்ரீ நம்ம சாதாரணமா ஒன்று ரெண்டு கை வச்சு விரல வச்சு எண்ணி சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு லோ கிளாஸ் மெட்டீரியல் வந்து டீ கப்பு தான், நம்ம ஒரு டீ குடிச்சிட்டு வெளியில போடுவோம்ல, அந்த மாதிரி வேஸ்ட் மெட்டீரியல் தான் இது. இதை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி காட்டினோம்னா குழந்தைங்க வந்து ஆர்வமா சொல்லுவாங்க.
நிதிஷே
நெக்ஸ்ட் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப வந்து அவங்களுக்கு ரொம்ப இதுவா இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி பிக்சர்லாம் வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி செயல்பாட்டு புத்தகம், செயல்பாட்டு புத்தகம் வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னா இதுலயே வந்துட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து இந்த இந்த புக்கு வந்து நாங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செயல்படுத்துவோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு பிக்சர் கொடுத்து கலர் போடும். இந்த வட்டத்து இந்த இந்த பிக்சருக்குள்ளேயே கலர் போடுறதுக்கு குழந்தைங்களுக்கு வந்து தெரியணும்.
உக்காரு உக்காரு நிதிஷே உக்காரு. அண்ணன் அண்ணன்.
இந்த ரெண்டு விரல், கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் இருக்குது இல்லையா, இதுல வந்து அந்த கிரையான்ஸ் பென்சிலோ பிடிச்சி கலர் போடுறதுக்கு போட்டாங்கன்னா அந்த கை வந்து கரெக்டா அந்த கோட்டுக்குள்ளேயே வரைகிறதுக்கோ எழுதுறதுக்கோ அதான் வந்து நமக்கு நுண்தசை வளர்ச்சி செயல்பாடு. குழந்தைங்க அடுத்தது எழுதுறதுக்கு கரெக்டா இந்த லைன்லாம் இந்த லைன்ல தான் எழுதுறோம், இந்த இந்த வட்டம்னா இந்த வட்டத்துக்குள்ளதான் கலர் போடணும். அந்த மாதிரி குழந்தைங்க வந்து ப்ராக்டிஸ் ஆவாங்க, நல்லா பண்ணுவாங்க. அடுத்தது வந்து இதுலயே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பிக்சர் வச்சு அதிகம் குறைவு, தூரம், அருகில், உள்ளே, வெளியே, விடுபட்டதை கண்டுபிடி, அதிகம் குறைவு. அதாவது நம்ம வந்து இப்போ ஒரு பொருளை வச்சுட்டு இப்போ நாங்கள் இப்போ இந்த ரோஜா பூ ஒரு பக்கம் வந்து அஞ்சு பூக்கள் ஆறு பூக்கள் இருக்குதுன்னா ஒரு பக்கம் ரெண்டு பூக்கள் இருக்குதுன்னா அப்போ எந்த பக்கம் அதிகமாக இருக்கு ரெண்டுமே க கண்டுபிடினா சொல்லுவாங்க, இது அதிகம் இது குறைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே பிக்சர் மூலியமா குழந்தைங்களுக்கு வந்து இப்போ சொல்லி கொடுக்குறது அவங்களுக்கு அடுத்தது ஸ்கூலுக்கு போகும்போது நல்லா படிப்பாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு குழந்தைங்க வந்து ஸ்கூல் போயிருக்காங்க. ஆனா நாலு குழந்தைங்களுக்கு ஃப்ரீயா சீட்டு கிடைச்சிருக்கு. அவங்களாம் ரொம்ப வந்து இது பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இங்க வந்து இங்க ப்ரீகேஜி எல்கேஜில சொல்லி கொடுக்குறதா டீச்சர் இங்கேயும் சொல்லி தரீங்க, அங்க நாங்கள் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஃபீஸ் கட்டியும் அவ்வளோ ஒன்றும் சொல்லலை, நீங்க நல்லாவே பண்றீங்கன்னு சொல்றாங்க எல்லாருமே. அந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு கலர் போடுறோம்னா நீங்களும் என்ன பண்ணலாம், வீட்டில் வந்துட்டு படம் தான் வரையணும்னு கிடையாது, சும்மா ஒரு பேப்பர்ல ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளேயே கலர் போட குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். அந்த வட்டத்தை விட்டு வெளியே வரக்கூடாது, அந்த வட்டத்துக்குள்ளதான் கலர் போடணும். நம்ம ஒரு தடைக்கு ரெண்டு தடவை சொல்லிக்கிட்டுனா மூணாவது தடவை அந்த குழந்தையே போடும். நெக்ஸ்ட் டைம் வா போடலாம்னு உங்களை கூப்பிடும், வாங்க நம்ம நீ கலர் போடுவோம் இது செய்வோம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அது வந்து நான் இங்க சொல்லி கொடுக்குறேன்னா நீங்களும் வீட்டுல வந்து ஒரு தடவை சொல்லிக்கிட்டுனா இன்னும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுவாங்க. சரிப்பா, ஆஹ் நீங்க வந்து அந்த அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து உணவு தயாரிக்கும் முறைனா, உணவு தய தயாரிக்கும் முறை வந்து என்பதுனா இப்போ குழந்தைங்க வந்து சரியா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா குழந்தைங்க வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு உணவை வந்து சரியா சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்க காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க சிலரு அப்படி சிலர் காய் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த பீட்ரூட் கேரட்ல நல்லா வந்து அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு நீங்க தோசையில இட்லியை கூட மாவுல ஆட் பண்ணிட்டு ஊத்தி ஊத்துனா கலர் கலரா வந்துடும். அப்ப கலர் கலரா இருக்கும்போது குழந்தைங்க இன்ட்ரெஸ்டா சாப்பிடுவாங்க. அந்த கலர்ஃபுல்லா இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி காயெல்லாம் வந்துட்டு சாதத்தோட பசஞ்சு நல்லா கொடுங்க, கீரை கொடுங்க, முட்டை கொடுங்க. டெய்லியுமே இங்க வந்து வாரத்துல மூணு நாள் இங்க முட்டை சாப்பிட்டுறாங்க, திங்கள் புதன் வியாழன். மற்ற நாள்ல நீங்க வீட்டுல கொடுங்க, டெய்லியுமே முட்டை கொடுங்க. புரத சத்து அதிகமா இருக்கு. அதே மாதிரி முருங்கைக்கீரை வந்து சூப் வச்சு கொடுங்க, அது நிறைய அயன் சத்து இருக்கு. மெல்லி அது வந்து ஈஸியாவே முருங்கைக்கீரை வந்து நிறைய கிடைக்கும், அதெல்லாம் கொடுங்க. நல்லா வந்து சத்தான காய்கறிகள், பழ விட்டமின்ஸ் உள்ள இதுவா எல்லாமே கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. நீங்க காய் சாப்பிட மாட்டாங்க, கீரை சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி விடவே கூடாது, அதெல்லாம் சாப்பிட வைக்கணும். குழந்தைங்க எப்படி சாப்பிட விரும்புறாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே அடியாக நிறைய சாப்பிடலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அதே மாதிரி இங்கே வந்து குழுவாக வச்சு குழந்தைங்க விளையாட விடும்போது அவங்களுக்கு சமூக வளர்ச்சி குழந்தைங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்னொன்று வந்துட்டு இது வந்து அசஸ்மெண்ட் கார்டு. இது வந்து அசஸ்மெண்ட் கார்டு. இப்போ வந்து ஏற்கனவே வந்த குழந்தைங்கெல்லாம் ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. இப்போ புதுசாக ஜாயின் பண்ண குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து கொடுங்க. இது வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து உங்களுடைய குழந்தையுடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது, எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம், அடுத்த மாதம் வந்து நாங்கள் பண்ணி உங்கள் குழந்தை எந்த நிலையில இருக்காங்க, எப்படி படிக்கிறாங்க, எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். மிக்க நன்றி. நீங்கள் வந்து வேற ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, ஒரு தம்பி நீ வாப்பா, ஃபோட்டோ மட்டும் ஒன்று எடுப்பா, கட் பண்ணிடுப்பா.